இது பார்த்தா சிறுவடை மாதிரி தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது வந்து சிறுவடை நம்ம ஊர் நாட்டுக்கோழி கிடையாது. இதுதான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோடைய நாட்டுக்கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிறோம். இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டை பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக தான் இருக்குது. சிறுவடை கோழி முட்டை மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே உங்களுக்கு தெரியாது. நம்ம துணி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி வந்தால் மட்டும்தான் ஆஃபர் கொடுப்பாங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஆடி மட்டும் கிடையாது, வருஷம் ஃபுல்லாகவே ஆஃபரு. நம்ம 500 குஞ்சு வாங்கினாங்களே பார்த்தீங்கன்னா 10 குஞ்சு ஃப்ரீயாக கொடுக்குறோம். 500 குஞ்சு வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 குஞ்சு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஃப்ரீயாக டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். சோனாலி நாட்டுக்கோழின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிறுவடை நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் எல்லா கிளைமேட்டுக்குமே செட் ஆகும். குளிராக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி. இப்போ வெறும் 30 குஞ்சு மட்டுமே மாதம் சேல் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8000லேருந்து 10,000 கோழி குஞ்சு வரைக்கும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா ராஜகோபால். நம்ம தர்மபுரி டிஸ்ட்ரிக்கு பாலக்கோடு பக்கத்தில் ஒரு 6 கிலோமீட்டரில் நம்ம Cr நாட்டுக்கோழி பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. நான் பார்த்தீங்கன்னா பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா என்ன வேலைக்கு போகிறதுன்னு தெரியாமல் ஒரு கம்பெனியில் போயிட்டு ஒரு 8000 ரூபா வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு திரும்ப வேறு கம்பெனிக்கு போகலான்னு வேறு கம்பெனிக்கு போனேன். அங்கேயும் ஒரு 15,000 ரூபா சம்பளம் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த சம்பளம் வந்து எனக்கு போதுமானதாக இல்லை. பார்த்தீங்கன்னா ரூம் வாடகை அதையும் செலவாகிட்டு இருக்கோம். செலவானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு போகிறதுக்கு வண்டியில் தான் போகணும், பஸ் வசதியும் கிடையாது. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி எடுக்கலான்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்து போட்டோம். அதையும் எடுத்துகிட்டு அது பைக்கு இஎம்ஐயும் கட்டணும், நம்ம வந்து ஒரு வீட்டுக்கும் கொடுக்கணுன்ற போது கொடுக்க முடியாத சூழ்நிலையாக போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு யூடியூப்லாம் வீடியோ பார்த்து அப்போ தான் நம்ம நாட்டுக்கோழி வளர்க்கலாம், நம்ம ஊர் சைடு பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி தான் அதிகமாக இருக்குது, நாட்டுக்கோழி வளர்த்த சேல் பண்ண முடியாதா, நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அந்த நாட்டுக்கோழி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முட்டை 15 முட்டை வைக்கும், அடையில் உட்காந்துக்கும். இல்லை அதை எடுத்து நம்ம இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு உற்பத்தி பண்ணாலையும் பார்த்தீங்கன்னா அடையில தான் உட்காந்துட்ருக்கோம், அடை தெரியாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்குது. முட்டையாக சேல் பண்ணணும்னாலும் முட்டை 15 முட்டை சேல் பண்ணால் நமக்கு போதுமான வருமானம் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன வேறு எதுனா ஆல்ட்ரு பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு நம்ம கருங்கோழி வளர்க்கலாம், கறிக்கு 1000 ரூபா போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து யூடியூப்பில் வீடியோ அந்த மாதிரி போட்டுருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாமளும் பார்த்தீங்கன்னா கருங்கோழி ஸ்டார்டிங்கில் வளர்த்து அது நல்லா மார்க்கெட்டிங் ரீச் ஆனதுனால நம்மளும் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணோம். உற்பத்தி அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தோம். கறி கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சந்தையில் சேல் ஆக மாட்டேங்குது, மக்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணும் போது நம்ம நாட்டுக்கோழியாகவும் இருக்கணும், இல்லை முட்டையும் அதிகமாக வைக்கணும்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி சர்ச் பண்ணும்போது இந்த சோனாலி கோழி நல்லா பெஸ்ட்டாகவே இருந்தது. நம்ம ஊர் நாட்டுக்கோழி சிறுவடையும் பெருவடையுமே நம்ம நோய்க்கு தாங்கிறது கிடையாது. கருங்கோழியிலும் பார்த்திங்கன்னா கறி கருப்பான்னு சொல்லிட்டு மக்கள் வந்து விரும்பலை. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சிறுவடை மாதிரியும் இருக்கணும், நாட்டுக்கோழி இந்த நாட்டுக்கோழி சிறுவடை மாதிரியும் இருக்கணும், கறி ஒயிட்டாக இருக்கணும், பார்த்திங்கன்னா அந்த முட்டையும் அதிகமாக வைக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் கேட்கும்போது எந்த கோழி கொண்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் நாட்டுக்கோழி பார்த்தோம். பங்களாதேஷ் நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிறுவடை மாதிரியே இருந்தது. வெயிட்டும் பார்த்திங்கன்னா 1.5 கிலோ வெயிட்டு தான் வருது. நோய்க்கு நல்லா தாங்கக்கூடிய கோழியாகவே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா முடி இந்த கொத்திக்கிற பிரச்சனை, இந்த அசில் கிராஸ் மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லா பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா பக்காவாக சிறுவடை மாதிரியே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த கோழி எடுத்துகிட்டு வந்து சாம்பிள் கம்மியாக தான் போட்டிருந்தோம். நல்லா அருமையான முட்டை நமக்கு எல்லாமே கிடைச்சிது. அதனால் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டு நம்ம இந்த சோனாலியை பற்றி இன்ட்ரடியூஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருந்தோம். தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோனாலி கொண்டு வந்து அது வந்து முட்டை எடுத்து இது பண்ணி சிக்கா உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணோம். நிறைய கஸ்டமர் வந்து வாங்கி பரவாயில்ல இந்த கோழி நல்லா அருமையாகவே இருக்குன்னு நான் சொல்லிட்டு 50, 20, 25 குஞ்சு வாங்கினவங்க எல்லாமே 100, 200, 500ன்னு வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு தொழிலாக வந்து இந்த கோழி வந்து நல்லா அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய சோனாலி கோழி குஞ்சு சேல் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா வேறு இடத்துல கோழி குஞ்சு வாங்கணும், இது பார்த்திங்கன்னா அசில் கிராஸ் கோழி குஞ்சு கொடுத்துட்டாங்க, கிராஸ் குஞ்சாக இருக்குது, கொத்திக்கிற பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி சிறுவடை மாதிரியே வர மாட்டேங்குது, சோனாலி கோழி மாதிரியே வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே பார்த்திங்கன்னா நம்ம தாய் கோழியை தனியாக போட்டு அதுலேருந்து முட்டை எடுத்து குஞ்சு பொறிக்க வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வளர்த்து நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த தாய் கோழியை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி ஷெட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரித்து வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 300 பேரண்ட் இருக்குது. இதில் இருந்தால் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் முட்டை எடுத்து 5 நாளைக்கு ஒரு டைம் முட்டையை கலெக்ட் பண்ணி குஞ்சு பொறிக்க வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வளர்த்து சேல் பண்ணுறோம். இந்த தாய் கோழியில் பார்த்திங்கன்னா சோனாலி கோழினா 5 கலர்ஸ் வந்துடும். உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம சிறுவடை கலர் வேணாலும் சிறுவடை கலரை எடுத்துக்கலாம். இது பார்த்தா சிறுவடை மாதிரி தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது வந்து சிறுவடை நம்ம ஊர் நாட்டுக்கோழி கிடையாது. இதுதான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோடைய நாட்டுக்கோழி. இது பார்த்தீங்கன்னா சேவல், இது பார்த்தீங்கன்னா பொட்டைக்கோழி. இந்த மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு இதுவுமே டிஃப்ரெண்ட்டே தெரியாது உங்களுக்கு பார்த்தாலே.
நம்ம சோனாலி கோழி எங்கே முட்டை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மறைப்பான இடம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா டெய்லி முட்டை வச்சிருக்கோம். ஒரு 4 இடம் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிறோம். இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டை பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக தான் இருக்குது. சிறுவடை கோழி முட்டை மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே உங்களுக்கு தெரியாது. இது பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மறைவான இடத்துலையே முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எப்படி பழகுறோமோ அதே மாதிரி தான் அந்த கோழி வந்து முட்டை வைக்கும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் ஒரு டைம் ஒரு 10 o'clock அந்த மாதிரி ஒரு டைம் முட்டை எடுத்துருவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மணிக்கு ஒரு டைம் முட்டை எடுத்துருவோம். திரும்ப ஒரு 5-6 மணிக்கு ஒரு டைம் முட்டை எடுப்போம். ஒரு சில கோழி வந்து லேட்டாகவும் முட்டை வைக்கும். நம்ம என்ன தான் இங்கே மறைவான இடம் வச்சுருந்தாலுமே ஒரு சில கோழிங்க பார்த்தீங்கன்னா வெளியே இடத்துலையுமே முட்டை வைக்க ஆரம்பிச்சிடுது. பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சில முட்டை வந்து வெளியே வச்சிடுது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 45-50 முட்டைக்குள்ளே வந்து முட்டை வச்சிருக்கு. நம்ம ஒரு டைம் எடுத்துட்டோம். திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மதியம் ஒரு டைம் வந்து ஒரு முட்டை எடுப்போம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 150 முட்டைக்கு மேலே ஒரு நாளைக்கு கிடைக்குது இந்த கோழியில் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா பேரண்ட் ஸ்டாக் எப்படி மெயின்டைன் பண்ணோம், அதுலேருந்து எப்படி முட்டை எடுக்கிறோம், எல்லாமே அது எந்த இடத்துல முட்டை வைக்குது, எல்லாமே எப்படி கலெக்ட் பண்ணி என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், எந்த மாதிரி வளர்க்குறோம், என்னென்ன ஃபீடு போடுறோம் என்னென்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோனாலிக்காகவே பார்த்தீங்கன்னா 2 ஷெட்டு போட்டு வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃபுல்லாக சோனாலி மட்டும்தான் வளர்த்துட்ருக்கோம். ஒரு நாள் குஞ்சுலேருந்து அது 15 நாள் குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு எல்லாமே பேட்ச் பேட்சாக வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க ஷெட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 700 சிக்கு பக்கம் இருக்குது. ஒரு நாள் சோனாலி குஞ்சு. இது ஒரு நாள்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வளர்க்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா முட்டை எடுத்தோம், அதுலேருந்து குஞ்சு பொறிக்க வச்சு இதில் விட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 டேஸ் பக்கம் தான் ஆகுது. நல்லா ஹீட்டெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தாலே தெரியும், நல்லா கறி ஹீட்டு போட்டு ப்ரூடிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஹீட்டு கொடுக்கறதுனால குஞ்சுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேராமல் இருக்கும், தனித்தனியாக நிற்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வேக்சின் போட்டு தான், ஊசி போட்டு தான் நம்ம கொடுக்குறோம். இதனால் மருந்தெல்லாம் கொடுக்கறதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வாங்கி வளர்க்குறவங்களுக்கு வந்து நோய் வராது. ஒரு சில வைரஸ்லாம் வந்துச்சுன்னா நோய் வந்து எல்லாமே செத்து போயிடும். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில தடுப்பு மருந்தெல்லாம் போட்டு கொடுக்குறோம்.
இப்போ பார்த்தாலே தெரியும் குஞ்சுங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 days 4 days பக்கம் தான் ஆகுது இந்த சிக்கு, அந்த பிறந்த குஞ்சு. இது எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது மட்டும் பாருங்கள். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா குளிர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக ஹீட்டு நல்லா கொடுத்துருக்கோம். டின்னு போட்டு நல்லா ஹீட்டு கொடுக்கறதுனால நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாகவே இருக்குது. குஞ்சை பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டே ஓல்டு சிக்கை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அந்த சோனாலி கோழி குஞ்சு தான் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் சோனாலி குஞ்சு இது ஒரு பேட்சாக போட்டிருக்கோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 700 சோனாலி சிக்கு இருக்குது இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா. இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 30 நாளைக்கு மேலே ஆகிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 வேக்சின் போட்டு வச்சுருக்கோம். F1, IBD, LaSota 3 தடுப்பு மருந்துமே போட்டு கொடுத்துறோம். வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் தாராளமாக இதை வாங்கி நீங்கள் வளர்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு சின்ன கூண்டோ இல்லை ஷெட்டோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டு வளர்க்கலாம். இல்லை மேய்ச்சல் கிடந்தாலையும் ஒரு 5 நாள் ஷெட்டில் வச்சுட்டு கூட நீங்கள் மேய்ச்சல் கூட விட்டு வளர்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு வாங்கிட்டு என்னென்ன தீவனம் போடுறது என்னன்னு தெரியறதில்ல. நீங்கள் இந்த கோழி குஞ்சு வாங்கினா நம்ம கோழி தீவனம் போட்டு தான் வளர்த்துட்ருக்கோம். அங்கே உங்கள் ஊர்லேயே கோழி தீவனம் இருக்கான்னு விசாரித்து பாருங்கள். விசாரித்து இருக்குனாங்களா கோழி தீவனம் போட்டு வளர்க்குறதுனா வளங்க ஒரு மாதம் வரைக்கும். இல்லை அப்படின்னா மக்காச்சோளம், கம்பு, இந்த மாதிரி ராகி, இந்த மாதிரி தானியங்கள்லாம் வாங்கி பொடி பொடியாக அரைச்சி கொடுங்க. ரேஷன் அரிசி மட்டும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசி மட்டும் போட்டு வளர்க்காதீங்க. கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா டல் ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா தானியங்களும் கலந்து அரைச்சி பொடி பொடியாக கொடுங்க பாருங்கள், அருமையாக சாப்பிடும் கோழி குஞ்சுங்க. நீங்கள் வளர்க்கலாம். இல்லை மேய்ச்சல் கிடக்குனாலே கொஞ்சம் தீவனம் போட்டு வெளியே மேய்ச்சலுக்கு விடுங்க, அருமையாக வளரும். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன வெயிட்டில் இருக்கும் என்னன்னு கேட்பாங்க. ஒரு மாதம் குஞ்சுனா பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா 180 கிராம் தான் வளரும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலான 40 நாள் குஞ்சுனா பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 300 கிராம் வெயிட் வரைக்கும் வளரும் 40 நாள் சிக்கன்னா. இப்போ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கோழி குஞ்சு இதுதான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குறதுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாங்கிட்டு எந்த ஒரு மருந்துமே கொடுக்க வேண்டியது கிடையாது. தீவனம் மட்டும் நல்லா கொடுத்தா சரி. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 25 நாளைக்கு மேலான சோனாலி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 சோனாலி சிக்கு இருக்குது. இப்போ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இதான் பார்த்தீங்கன்னா 25 நாளைக்கு மேலே ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு 3 வேக்சின் கம்ப்ளீட் ஆச்சு. இருந்தாலே அந்த சைஸ் வந்த அப்புறம் தான் நம்ம சேல்ஸுக்கே பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு தீவனம் போட்டு நம்ம சரியான ஸ்டேஜ் வரைக்கும் வளர்த்து தான் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம்.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கோழி வளர்க்குறோம், அதுலேருந்து எப்படி முட்டை எடுக்கிறோம், குஞ்சு பொரித்து எப்படி வளர்த்து அதை எப்படி பராமரிக்கிறோம் தான் பார்த்துருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய நண்பர்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கும், அது எப்படி நம்ம வாங்கி வளர்க்குறது, எந்த மாதிரி அனுப்புவாங்கன்னு ஒரு டவுட் இருக்கும். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அட்டை பாக்ஸ் வச்சுருக்கோம். பார்சலுக்காகவே தனி அட்டை பாக்ஸ் வச்சுருக்கோம். நல்லா ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காற்று போகிற மாதிரி நல்லா அட்டை பாக்ஸ் ஹோல்ஸ் இருக்குது. பாக்ஸ் வந்து இந்த மல்லிகை கடையில் இருக்கிற பாக்ஸ் கிடையாது, இதுக்காகவே நம்ம ஆர்டர் பண்ணி அடித்து வச்சுருக்கோம். நல்லா பாக்ஸ் வந்து ஹெவியான பாக்ஸாக இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு டேமேஜும் வராது. சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சி உள்ளே போட்டு நம்ம பேக் பண்ணி 25 30 குஞ்சுலேருந்து 500 1000 குஞ்சு வரைக்குமே நம்ம எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஒரு 200க்கு மேலே வேணும், 300 சிக்கு வேணும், இல்லை ஒரு 400 500 சிக்கு வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு, அவங்க பண்ணையில் வந்து இறக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வச்சுருக்கோம். ஃபோர் வீலரில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி கேஜ் இருக்குது. கேஜில் போட்டு ஒவ்வொரு கேஜிலும் பார்த்தீங்கன்னா 70 பீஸு 50 பீஸ் அந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து உங்கள் தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம். அதே பார்த்தீங்கன்னா டெலிவரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பீஸுனா ஒரு பாக்ஸ் போடுவோம். ஒரு பாக்ஸுக்கு ஒரு ஊருக்கு மதுரைக்கு போனோம்னா 300 ரூபா வரும். அதே ஒரு 300 குஞ்சு வேணும்னாக்கா 3 பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாக்ஸ் வரும் 100 குஞ்சுக்கு. அந்த 100 குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் அங்கே நீங்கள் எடுக்கும் போது பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற ஒரு 500 சிக்குக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாகவே பார்த்தீங்கன்னா வண்டியில் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரீ டெலிவரியாக பண்ணி கொடுத்துறோம். நம்ம துணி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி வந்தால் மட்டும்தான் ஆஃபர் கொடுப்பாங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஆடி மட்டும் கிடையாது, வருஷம் ஃபுல்லாகவே ஆஃபரு. எந்த ஒரு கோழி பண்ணையிலுமே யாருமே இது வரைக்கும் ஆஃபரே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம 500 குஞ்சு வாங்கினாங்களே பார்த்தீங்கன்னா 10 குஞ்சு ஃப்ரீயாக கொடுக்குறோம். 500 குஞ்சு வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 குஞ்சு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஃப்ரீயாக டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் எப்போவுமே இருக்கும். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்த்துட்டு நம்மளும் கோழி வாங்கி வளர்க்கலான்னு ஆர்வம் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளோ வாங்குறது என்னன்னு தெரியாது. நம்ம பார்த்தீங்கன்னா மினிமம் 25 குஞ்சுலேருந்தே பார்த்தீங்கன்னா பார்சல் வச்சு அனுப்பி விட்றோம். இல்லை 500 1000 குஞ்சு வேணும்னாலையும் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் வந்து கீழே வீடியோவில் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சில டைம் என்னால் கால் அட்டன் பண்ண முடியல, கால் அட்டன் பண்ணலைன்னா நான் ஏதாவது டிரைவிங்கில் டெலிவரிக்கு போயிட்டுருப்பேன், அதனால் ஃபோன் எடுக்க முடியாது. நீங்கள் அதே நம்பருக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போடுங்க. எந்த ஊர் என்ன உங்கள் நேம் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் கோழி சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலையும் நீங்கள் எப்போ வேணாலையும் கால் பண்ணி என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி.